நம்ம அரைக்கிற சீயக்காவை டூ இன் ஒன்றுன்னு கூட சொல்லலாங்க. இதை நீங்கள் ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஹேர் வாஷாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த சீயக்காவில் நம்ம சேர்க்குற பொருள் எல்லாமே உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். இந்த ஹேர் பேக் வீடியோ உங்களுக்கு நிறைய நம்ம போட்டிருக்கோங்க. நம்ம சேனலில் போய் பாருங்கள். இதில் நம்ம சேர்த்துருக்க கரிசலாங்கண்ணி கொஞ்சம் நம்ம சேர்க்குறது கிடையாதுங்க. நிறைய கரிசலாங்கண்ணி இதில் நம்ம சேர்க்குறோம். கரிசலாங்கண்ணி முடியை அவ்வளோ ஒரு கருப்பாக்குங்க. இது கையேந்திரனும் இதை சொல்லுவாங்க. இதை கட் பண்ணையில் இதனுடைய தண்டு பகுதியை பார்த்தீங்கன்னா அதுவே அவ்வளோ ஒரு கருப்பாக இருந்துச்சு. இதை நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணையில் நம்ம ஹேர் எப்படி கருப்பாகும்? இளநரை இருக்கவங்க நம்ம சீயக்காவை வாங்கி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம சீயக்காவில் இது மட்டும் சேர்க்கறது கிடையாது. கருவேப்பிலை, ஆளி விதை, கருஞ்சீரகம்னு நிறைய பொருட்கள் சேர்க்குறோம். வாசனைக்காக வெட்டி வேர் சேர்க்குறோம், ஆவாரம்பூ சேர்க்குறோம். அடுத்தடுத்த பேட்ச் சீயக்காய் நமக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த சீயக்காலாம் ஆர்டருக்காக நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர்த்துக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் தாங்க அதிகமாக இருக்குது.